பிரதர் என்ன ஜாலியாக சமணக்கால் போட்டு உட்காந்துட்டீங்க, குஞ்சுகளோட குஞ்சுகளா ஐக்கியம் ஆயிட்டீங்களே
அந்த சின்ன பிள்ளைங்களோட விளாட்ற சுகமே தனிதாங்க.
அப்படிங்கிறீங்களா?
கூப்பிட்டோன்னா நம்ம நோக்கி ஒடியாந்துரும்.
கூப்பிடுங்களா பார்ப்போம். வாவ், குரல் கொடுத்தோன்னே எல்லாம் ஒடியாறதுக்கு உங்களை சுத்தியும்.
இப்போ இதில் வந்துட்டு மொத்தத்தில் 38,000 இருக்குங்கண்ணா. ஆமாம் ஆமாங்க.
38,000 லோட் பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு வந்து ஒரு 10,000 ஏற்றுவோம்.
ஓகே ஓகேங்க, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர்.
ஆமாங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா முட்டை எல்லாமே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பார்க்கறக்கு.
ஆமாங்க.
இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லியிருந்தீங்க?
ஆனால் 80லேருந்து 82% கன்ஃபார்மாக கிடைக்கும்.
கன்ஃபார்மாக கிடைக்கும்.
ஒரு சில பண்ணையெல்லாம் வந்துட்டு 5க்கு 1 விடுவாங்க.
ஓகே ஓகே
5க்கு 1, 5ல் 1 அது மாதிரி கணக்கு பண்ணுவாங்க.
ஓகே, சரிங்க.
அப்படிங்கும்போது வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு பர்சன்டேஜ் வந்துட்டு 70% தான் வருது.
ஓகே ஓகே
இப்போ 4க்கு 1ங்கிற போது அது கரு நல்லா, அதாவது வந்துட்டு ஒரு விட மேலே 2 சேவல் ஒரே டயத்தில் விளாண்டுருதுங்களா. டே 1லேருந்து இறக்கி இப்போ 1000 காடை கணக்கு வச்சுக்கோங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
டே 1ல இருந்து இறக்கி 28 நாள் வளர்க்குற வரைக்கும் 9 மூடை தீவனம் எடுக்கணும்.
9 மூட்டை.
9 மூடை தீவனம் எடுக்கணும்.
ஓகே ஓகே ஓகே.
9 2 18,000 ரூபா. இப்போ வந்துட்டு 1000 குஞ்சு ரேட்டு 7 ரூபா, மினிமம் 7 ரூபா வச்சுக்கோங்க.
ம். ஓகே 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 ஓகே
18 40லேருந்து 45 ரூபா வச்சுக்கோங்க. 45,000 ரூபா தீவன செலவு, மெயின்டெனன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 60 ரூபா கிடைக்கும்.
ஓகே.
நம்மளுக்கு சிக்கன் பார்த்தீங்கன்னா 12,000 சிக்கு கிட்ட வந்துடும்.
சரிங்க.
இதே 12,000 சிக்கன் நம்ம வெளியில் போய் எடுத்தோம்னா 70 84,000 ரூபா.
ஓகே. 84,000. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கேங்கண்ணா.
நல்லா இருக்கீங்க. பிரதர் முதல்ல உங்களுடைய பெயர், நம்ம வந்து எங்கே வந்து நம்மளோட பண்ணையை அமைச்சிருக்கோம், நம்ம பண்ணையில் என்ன வளர்த்துட்டு வரோம், அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
என் பேர் முத்துக்குமார்ண்ணா.
ஓகே.
எனக்கு சொந்த ஊர் காரைக்குடி.
காரைக்குடி.
ஆமாங்க. நம்ம பண்ணை இருக்கிற வந்து வடக்கு இளையாத்தங்குடின்னு சொல்கிறது.
ஓகே.
அங்கே தான் பண்ணை நம்மளுக்கு கிடைச்சதுனால, ஒரு இடம் நல்ல சோர்ஸில் கிடைச்சதுனால வாங்கினோம்.
அருமையான ஒரு மாமரத்தோப்பு, நல்ல நிழலான ஒரு மாமரத்தோப்புல வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன வளர்த்துட்டு இருக்கோம் பிரதர் இங்க?
ஆனால் இப்போ இங்கே வந்துட்டுனா காடை தான் மெயின் ப்ரிஃபரன்ஸு.
ஓகே
காடை வந்துட்டு ஒரு 30,000 காடை ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகே.
அது போக விரால் மீன், நாட்டு விரால் மீன் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதுவும் வளர்த்திட்டு இருக்கீங்க. விரால் மீன் வளர்ப்பை பத்தி நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். இந்த பதிவுல வந்து நம்மளோட காடை வளர்ப்பை பத்தி முழுமையா பார்ப்போம்.
ரைட்டுங்க. கண்டிப்பாங்கண்ணா.
பிரதர், இந்த காடை வளர்ப்பை எத்தனை ஆண்டு காலமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இதுல?
ஆமாண்ணா. 2016 ஸ்டார்ட் பண்ணோண்ணா.
ஓகே
அதுக்கு முன்னாடி நம்ம வெளிநாட்டில் வேலை பார்த்தோம்.
ஓகேங்க.
2016 நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்.
சரிங்க.
ஸ்டார்ட் பண்ணி முன்னாடி வந்துட்டு வெளியே இருந்து குஞ்சு எடுத்து வளர்த்தோம்.
ஓகே.
அப்புறம் முட்டை மிஷின் நம்மளே போட்டு முட்டை வெளியில் வாங்கிட்டு அதை நம்ம இதுவாக்கணும், ஹேட்ச் பண்ணோம்.
ஓ, வெளியிலேருந்து முட்டை எடுத்து நம்ம ஹேட்ச் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே
அதுக்கப்புறம் நம்மளே பேரண்ட்டும் வளர்த்து நம்மளே அதிலேருந்து ஹேச்சிங் பண்ணி நம்மளே இதை இப்போ மார்க்கெட்டிங் கொண்டு வரோம்.
ஓகே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஓகே பிரதர், இப்போ நம்ம கிட்ட வந்து சுமாரா, அதாவது தாய் காடைகள், வளரும் காடைகள், குஞ்சுகள் அப்படின்னு எல்லாம் சேர்த்து எவ்வளவு எண்ணிக்கை இருக்கு நம்ம பண்ணையில?
ஆனால் மொத்தம் ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 60,000 உருப்படி ரெகுலராக இருக்குங்கண்ணா.
ரெகுலரா இருக்கும்.
ரெகுலராக இருக்கும்.
60,000 உருப்படி இருக்கு.
60 பேரண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 6,000 இருக்கும்.
ஓகே
குஞ்சுங்கும் போது வாரத்துக்கு 10,000 குஞ்சு இறக்கிக்கிட்டே இருப்போம்.
ஓகே
ரெண்டாவது ஸ்டேஜ் 10,000 குஞ்சு, மூணாவது ஸ்டேஜ் மார்க்கெட்டிங் போகிறதுக்கு 10 காடை ரெடியாக இருக்கும்.
ஓகே.
அப்படிங்கும்போது 60,000 காடை மாதத்துக்கு ரெகுலராக இருக்கும்.
ரெகுலரா இருக்கும்.
ரெகுலராக.
இப்போ இந்த 60,000 காடைன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு கியூரியாசிட்டி, ஒரு ஆர்வத்தில் கேட்குறேன், மாசம் நம்மளோட வருமானம் என்னன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க. ஆனால் அது சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
மறைக்காம சொல்லுவீங்களா? ஓகே.
இருந்தாலும் லேபர் சார்ஜ், கரண்ட் சார்ஜ் எல்லாம் போக வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு அசால்ட்டாக நின்றும்.
அசால்ட்டாக நிற்கும். அப்போ ஒரு 60,000 காடைகள் வளர்த்தனோம்னா நம்ம இந்த அளவுக்கு வந்து சம்பாதிக்க முடியும் இல்லைங்களா?
சம்பாதிக்க முடியும் கண்டிப்பாக.
அக்யூரேட்டா இல்லைனாலும் ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க ஒரு விருப்பத்தோட வீடியோவை பார்ப்பாங்க.
ரைட்டுங்கண்ணா. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அதற்காக தான் கேட்குறேன். ஓகே, அப்படியே நம்ம பண்ணைக்குள்ள போய் ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவசியம் பார்க்கலாம்.
ஓகே பிரதர், நம்ம பண்ணையில் இப்போ முதல்ல நம்ம எதை பார்க்க போகிறோம்?
இப்போ முத முத பார்க்க போகிறது வந்துட்டு தாய்க்காடை.
தாய் கடைகள் தான்.
தாய்க்காடை தான் பார்க்க போகிறோம்.
சரிங்க,
இப்போ நம்மள்ட்ட வந்துட்டு 3-4 பேஜாக வச்சுருக்கோம்.
ஓகேங்க.
ஒரு பேஜ் வந்துட்டு எப்போவுமே சுத்தமாகவே இருக்கும். அது வந்துட்டு பேஜ் ஒரு பேஜ் எடுக்கும்போது அந்த பேஜ் இறக்குறாப்புல.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ நம்ம போகிறது வந்துட்டு தாய்க்காடை 1.
எவ்வளோ எண்ணிக்கையில் விட்டுருக்கோம் பிரதர்?
இதில் வந்துட்டு மொத்தம் வந்துட்டு 2000 இருக்குது.
ஓகேங்க.
2000த்தில் வந்துட்டு 4க்கு 1ன்னு மேனி, அதாவது 4 விடை வச்சுருப்போம், ஒரு சேவல் வச்சுருப்போம்.
ஓகே, ஒரு சேவல். ஓகே, 4 பெட்டைக்கு ஒரு சேவலுங்கிற ரேஷியோ.
அந்த ரேஷியோவில் உள்ள இறக்கும். ஆமாம், அந்த ரேஷியோ.
இங்கே 2000 கோழி. அப்புறம் மொத்தமாக தாய் கோழிகள் எவ்வளோ இருக்குங்க நம்மகிட்ட?
மொத்தம் நம்மள்ட்ட 6000 வச்சுருக்கோம். 6000 வச்சுருக்கோம்.
6000 தாய் கோழிகள். பார்த்துடலாங்களா?
பார்த்தலாம்.
ஓகே பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6000 தாய் கோழிகள் நம்மகிட்ட இருக்குது. அதாவது தாய் காடைகள் இருக்குது இல்லைங்களா பிரதர்?
ஆமாம், தாய்க்காடை. ஆமாங்க,
இப்போது காடை அப்படின்னு எடுத்துட்டாவே அதில் 2-3 வகையில் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதில் நம்ம என்ன வகையான ஒரு காடைகளை வளர்த்திட்டு இருக்கோம், அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
ரைட்டுங்க. நம்ம காடையை பொறுத்தவரைக்கும்னா கேரளாவில் ஒரு ப்ரீடு வளர்க்குறாங்க.
ஓகே
நம்மளுக்கு வந்துட்டு பெரும்பாலும் நாமக்கல் கோல்டுன்னு சொல்லிட்டு அங்கே ஒன்று கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே
நம்ம வளர்க்குறது வந்துட்டு ஜப்பானிய காடை ரகம் தான். இது வந்துட்டு குஜராத் ப்ரீடுன்னு சொல்கிறது.
okay.
இது வந்துட்டு ஆமாங்க, நம்மளுக்கு வந்து இது வந்துட்டு 25 26 நாள்லேயே நம்மளுக்கு தேவையான வெயிட் கிடச்சிரும்.
Gujarat breed. ஓகே
இதுலேருந்து வர்ற குஞ்சுகள் நம்ம வளர்க்குறது.
okay okay. வளர்க்குறக்கு.
அதனால இந்த ப்ரீடு எடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay. இப்போ ஒரு 6000 தாய் காடைகள் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து வந்து எவ்வளோ முட்டைகள் ஒரு நாளைக்கு கிடைக்குது, அதே மாதிரி வந்து எவ்வளோ சிக்ஸை வந்து நம்மளால் உற்பத்தி பண்ண முடியுது, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாங்கண்ணா. ஆனால் முட்டையை பொறுத்த வரைக்கும்னா நம்ம தாய்க்காடை பராமரிப்பை பொறுத்தாங்கண்ணா இருக்குது.
ஓகேங்க.
இப்போ நம்ம வந்துட்டு குயில் லேயர் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
குயில் லேயர் யூஸ் பண்ணும்போது வந்துட்டு கரெக்டாக அந்த 70லேருந்து 75% முட்டை வந்துடும்.
ம் ம் ம்.
70லேருந்து 75% முட்டை வந்துடும்.
ஓகே.
அதனால தீவனம் மாற்றக்கூடாது.
தீவனம் மாற்றக்கூடாது, ஒரே தீவனத்தை வந்து ஸ்டாண்டர்டாக கொடுக்கணும்.
எக்காரணம் லேயர் மட்டும் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே
ஆன்டிபயோட்டிக் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே ஓகே.
அது யூஸ் பண்ணால் நம்மளோட ரேஷியோ கொஞ்சம் குறையும்.
குறையும், அதாவது முட்டையோட ரேஷியோ குறையும், ஹேச்சிங் ரிசல்ட்டும் கம்மியாகும்.
ஆமாங்கண்ணா, ரேஷியோ குறையும், ஹேச்சிங் ரிசல்ட்டு கம்மியாயிரும்.
சுமாராக ஒரு நாளைக்கு எவ்வளோ முட்டைகள் கிடைக்குது பிரதர்?
ஆனால் இப்போ நம்மளுக்கு வந்து 2100லேருந்து 2000லேருந்து 2200, ஒரு நாளைக்கு 50 கூடும், ஒரு நாளைக்கு 50 குறையும்.
ஓகே,
அந்த ரேஞ்சில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
குறையும். ஓகே. இப்போ இந்த தாய் கடைகளிலிருந்து நம்ம குஞ்சுகளை உற்பத்தி பண்ணுறோம் அப்படிங்கும்போது பொதுவாகவே வந்து காடைக்கு வந்து இந்த 21 நாள் கணக்கு தான் இல்லைங்களா?
ஆமாம்,
21 நாள் 28 நாள் கணக்கு தான்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
அதுக்கப்புறம் அது கறிக்கு போயிடும். பட் இந்த தாய் கடைகளை வச்சு நம்ம வந்து குஞ்சுகளை உற்பத்தி பண்ணுறோம், ஒரு ஹேச்சரியாக கன்வெர்ட் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ நாட்களுக்கு வந்து இந்த காடை நம்ம வச்சிருப்போம், எவ்வளோ நாள் வரைக்கும் ஹேச்சிங் எடுக்கலாம்?
ஆமாங்க. ரைட்டுங்க. ஆனால் இப்போ சொல்லணும்னா நம்ம வந்துட்டு 45வது நாள்ல இருந்தால் முட்டையிட ஆரம்பிக்கும் தாய்க்காடை.
ஓகே
அதாவது டே ஓலேருந்து 45 நாள் கிடக்கும்போது முட்டையிட ஆரம்பிக்கும்.
ஓகே ஓகே.
60 நாளில் வந்துட்டு அது ஃபுல்ஃபில்லாக முட்டை வர ஆரம்பிச்சிடும்.
வர ஆரம்பிக்கும். ஓகே
ஆமாம், அந்த 70% முட்டை வந்து அதில் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே
அதுலேருந்து ஒரு 7 மாதம் கண்டினியூஸாக நம்ம முட்டை கலெக்ட் பண்ணிகிட்டே தான் இருப்போம்.
ஓகேங்க. டெய்லி?
ஆமாம், டெய்லி. அது 5 மாதம் தாண்டும் போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரேஷியோ கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும்.
ஓகே. குறைய ஆரம்பிக்கும்.
நம்மளுக்கு வந்துட்டு 60% தொட்டுருச்சுன்னா, அந்த இப்போ நம்ம நிற்கிறது வந்துட்டு தாய்க்காடை 1ன்னு சொல்கிறது, இது வந்துட்டு இப்போ 6 மாதம் தொடப்போகுது.
ஓகேங்க. சரிங்க.
இப்போ வந்துட்டு இது வந்துட்டு 70க்கு கீழே போய்கிட்டு இருக்கு.
70க்கு கீழே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
70 கீழே குறைஞ்சிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு பதிலாக நம்ம வந்துட்டு இன்னொரு பேட்சில் வந்துட்டு 2000 இப்போ இறக்கிடுவோம்.
Okay okay ஓகே ஓகே.
அதை இறக்கிட்டோம்னா அது முட்டையிட ஆரம்பித்த உடனே இதை நம்ம இந்த பேட்சை கிளியர் பண்ணிடுவோம். 8வது மாதம் கிளியர் பண்ண.
ஆனால் 7 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றி தான் ஆகணும்.
கண்டிப்பாக 7 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றி.
இந்த கோழிகள் மாதிரிலாம் ஒரு வருஷம் 1.5 வருஷம் கணக்கெல்லாம் கிடையாது.
ஆனால் வைக்கிறவங்க இருக்காங்க.
சரிங்க.
ஆனால் வந்துட்டு அது ரேஷியோ குறையும் போது நம்மளுக்கு வந்துட்டு எஃப்சிஆர் வந்துட்டு கூடுது.
கூடுது.
அதனால வந்துட்டு நம்ம அதை பண்ணக்கூடாது.
ஓகே ஓகே ஓகே,
70% கீழே போயிடுச்சுனாவே வந்துட்டு நம்ம வந்துட்டு காடை எடுக்கிறதே நம்மளுக்கு நல்லது.
நல்லது.
ஆமாங்க,
பிரதர், இப்போ அந்த தாய் காடையை இந்த 7 மாதம் கழிச்சு எடுக்கிறீங்க இல்லையா, அது வந்து மீட் பர்பஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
அதாவது 7 மாதம், அதாவது முட்டையோட.
7 மாதம் கழிச்சு இப்போ பேரண்ட் முடிச்சதுக்கு அப்புறமே வந்துட்டு கறி நல்லா தான் இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகே. எவ்வளோ வெயிட் இருக்குங்க அப்போ?
அதனால மீட் ஆனால் 350 400 கிராம் வரைக்கும் போயிருங்க. 400 கிராம் வரைக்கும் போயிருங்க.
350 400 கிராம், கிட்டத்தட்ட அரை கிலோ பக்கம் நெருங்கிரும். ஆனால் அதுக்கு வாங்குறதுக்கான மார்க்கெட்டு இருக்குங்களா?
நெருங்கிருங்க, நெருங்கிரும். மார்க்கெட் இருக்குங்க, இருக்குங்க.
இருக்குது.
அதெல்லாம் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை அது கண்டிப்பாக தேங்காய்.
ஓகே, எதுவும் தேங்கிடாது நமக்கு.
இதோட அதாவது வந்துட்டு அந்த 28 நாள் நம்ம வளர்த்து கமர்ஷியல் கொடுக்குறதோட இதை விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர்.
ஓகே, நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா கறியோட எடை ஜாஸ்தியாக இருக்கிறனால.
எடையும் ஜாஸ்திங்கிறதுனால.
டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
நல்லா இருக்கும்,
நாட்டுக்கோழி எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி சாப்பிடலாம், அதே மாதிரி சாப்பிடலாம்.
அதே மாதிரி சாப்பிட்லாம். ஓகே பிரதர், இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு தாய்க்காடை வச்சு நம்ம வளர்த்துறோம், அதுலேருந்து குஞ்சுகள் உற்பத்தி பண்ணுறோம்னா அதோட வாழ்நாள் பீரியடு 7 மாதம். அதோட வாழ்நாள் எவ்வளவா இருந்தாலும் நம்ம ஒரு 7 மாசத்துல வந்து கறிக்கு ஏற்றுறோம்.
ஆமாம், கண்டிப்பாக. எவ்வளோ இருந்தாலும் 7 மாதம் நம்ம வச்சு எடுத்துடணும். ஆமாம்.
அப்போ அந்த 7 மாதத்துக்குள்ள அதோட வாழ்நாளில் எத்தனை முட்டைகள் விடும் ஒரே ஒரு காடை?
ஆனால் அது எப்படி சொல்கிறேன்னா 70%ங்கும் போதுன்னா 16 முட்டை மாதத்துக்கு ஒரு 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 காடை, அதுதான் கணக்கு.
ஓகே ஓகே, சரிங்க.
ஒரு காடை வந்துட்டு இப்போ நீங்கள் 7 மாதம் அப்படின்னா 7 10 70 6 7 42 150 முட்டை வரைக்கும் அது கன்ஃபார்ம் ஸ்டாண்டர்டாக கிடைக்கும்.
ம், ஸ்டாண்டர்டாக கிடைக்கும். சராசரியாக ஆவரேஜ் 150 முட்டை கொடுக்க முடியும் ஒரு காடைனால.
150 முட்டை கண்டிப்பாக ஒரு காடைனால கொடுக்க முடியும்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். ஒரே ஒரு சின்ன கேள்வி என்னன்னா, இந்த 7 மாதம் வச்சிருக்கும் போது இதுக்கு தீவன செலவுகள் எவ்வளோ ஆகும்னு நினைக்கிறீங்க ஒரு காடைக்கு? சுமாரா
ஆனால் நம்ம வந்துட்டு இதுக்கு எஃப்சிஆர் வந்துட்டு நம்ம எடை கணக்கில் கணக்கு பண்ண முடியாதுங்க, குஞ்சு கணக்கில் தான் பண்ணுவோம்.
பண்ண முடியாது. ஓகே
நம்மளுக்கு வந்துட்டு இப்போ ஒரு 1000 காடைக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்துட்டு முக்கால் மூடை, அதாவது வந்துட்டு 35 கிலோ செலவாகும்.
ஓகே ஓகே.
நம்மளுக்கு வந்துட்டு குஞ்சு முட்டை கணக்கு பண்ணும்போது வந்துட்டு முட்டைக்கு ப்ரைஸ் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு 3 ரூபா 3 ரூபா நம்மளுக்கு தீவன செலவு எல்லாம் சேர்த்து போயிடும்.
ம் ம்
50 பைசா வந்துட்டு நம்ம ஹேச்சிங் இதுக்கு போயிடும், செலவுக்கு போயிடும்.
நான் செலவுக்கு போயிடும்.
ஆமாங்க, இதுதான் கணக்கு.
இதுதான் கணக்கு இல்லைங்களா? ஓகே பிரதர், அந்த சைடில் இருக்கிற நம்மளோட பண்ணையை வந்து நம்ம பார்த்தோம்.
ஆமாங்கண்ணா,
அதுக்கப்புறம் இந்த கார்னரில் ஒரு பண்ணை போட்டிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
நடுவில் வந்து ஒரு சின்ன கேப் விட்டுருக்கீங்களே, எதுக்காக?
ஆனால் இது வந்துட்டு அனுபவத்தில் மாட்டினதுனால பண்ணது.
ஒரு சரிங்க.
முன்னாடி பார்த்தா நம்ம ஃபுல்லாகவே காடை விட்டுருப்போம்.
ஓகே,
இப்போ வந்துட்டு சீசன் மாறுது, வெயில் காலத்துலேருந்து மழை காலத்துக்கு மாறும்போது அந்த கார்னரில் ஒரு 10 காடைக்கு சளி பிடிக்க ஆரம்பிக்கும்.
சரிங்க. ஓகே
அது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளில் வந்துட்டு எல்லாத்துக்கும் பரவிடும்.
ஓகே ஓகே,
இந்த ஒரு சின்ன கேப் வந்துட்டு என்னை வந்து அதை தடுத்து கொடுத்துருது.
தடுத்து கொடுக்குது.
அதனால தான் 3-4 பேட்சாக இறக்கி வச்சுருக்கோம் நம்ம.
ஓகே ஓகே.
ஒரே பேட்சை இறக்கணும்னா வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரே அடியாக சீக்கு வந்துச்சுன்னா அது கொஞ்சம் நம்ம ப்ரொடக்ஷனை கம்மி பண்ணும்.
ஆ, அதாவது ஒரு சின்ன சிஸ்டத்தில் வந்து ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வரனால ஒரு பெரிய இழப்புலேருந்து நம்மளால தப்பிக்க முடியுது இல்லைங்களா?
கண்டிப்பாக தப்பிக்க முடியும், தப்பிக்க முடியும். கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகே பிரதர், இப்போ இதில் எவ்வளோ தாய் கடைகள் இருக்குது?
இதில் 2200 இருக்குங்கண்ணா. ஆமாம், அதில் 2000 இருக்குது, இதில் 2200 இருக்குங்கண்ணா.
2200 இருக்குது. சரி சரி.
ரைட்டுங்கண்ணா.
இப்போ இந்த தாய் கடைகளை நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம் பேரண்ட்டை வந்து நம்ம எப்படி உருவாக்குறோம்?
ஆமாங்கண்ணா.
அதையும் வந்து நம்ம டே ஓல்ட்லேருந்து வந்து ப்ரூடிங் போட்டு ப்ராப்பராக வளர்த்து அப்படி தான் கொண்டு வரோமா எப்படி?
ஆனால் அதே டே ஓல்டு தான் இதுவும்.
ஓகே
டே ஓல்டில் எடுக்கிறதுலேருந்து இதில் வந்துட்டு தாய்க்காடைக்குன்னு பிரிக்கும் போது வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆன்டிபயோட்டிக் எதுவுமே கொடுக்கவே மாட்டோம்.
ஓகே ஓகே ஓகே
அந்த வந்துட்டு அந்த 28 நாளில் வந்துட்டு நம்மளுக்கு எது சேவல் எது விடைன்னு தெரிய ஆரம்பிச்சிடும்.
தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஆனால் நம்ம வந்துட்டு இதுக்குன்னே ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணியிருப்போம். டே ஓல்ட்லேருந்து நம்ம முறையாக வளர்த்துட்டு அதுக்கு ஆன்டிபயோட்டிக் நிறையா யூஸ் பண்ணாமல் அதை அப்படியே பேரண்ட்டுக்கு கொண்டு கன்வெர்ட் பண்ணி கொண்டு வரோம்.
ஓகே ஓகே, அப்படியே கொண்டு வந்துடுறோம்.
ஆமாங்கண்ணா.
பிரதர், எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, இந்த 4 விடைக்கு வந்து ஒரு சேவல் விட்டுருக்கீங்க இல்லையா, அதுவே போதுமானதாக இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா.
அதோட ஹேச்சிங் ரிசல்ட் வந்து அதனால் எந்த பாதிப்பு வராதா?
இல்லைங்கண்ணா, ஒரு சில பண்ணையெல்லாம் வந்துட்டு 5க்கு 1 விடுவாங்க.
ஓகே ஓகே
5க்கு 1, 5ல் 1 அது மாதிரி கணக்கு பண்ணுவாங்க.
ஓகே, சரிங்க.
அப்படிங்கும்போது வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு பர்சன்டேஜ் வந்துட்டு 70% தான் வருது.
ஓகே ஓகே
இப்போ 4க்கு 1ங்கிற போது அது கரு நல்லா, அதாவது வந்துட்டு ஒரு விட மேலே 2 சேவல் ஒரே டயத்தில் விளாண்டுருதுங்களா, அப்படிங்கும்போது வந்துட்டு அது கரு நல்லா பிடிச்சி அந்த 80% வர்றதுக்கு காரணமே அதுதாங்க காரணம்.
ஓகே ஓகே ஓகே. அந்த கருக்கூட தன்மை வந்து அதிகமாகுது, அந்த பர்சன்டேஜ் வந்து அதிகமாகுது.
அதிகமாக இருக்குன்னா அதிகமாக இருக்குங்க. அதனால 4க்கு 1ன்னு கணக்கு பண்ணுவோம்.
பிரதர், இப்போ தாய்க்காடைகள் சொல்லியிருந்தீங்க.
ரைட்டுங்க.
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6000 6500 தாய்க்காடைகள் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னா சராசரியாக ஒரு நாளைக்கு எவ்வளவு தீவனங்கள் செலவாகுது?
ஆமாங்க.
ஒரு மாதத்துக்கு தீவன செலவு மட்டும் எவ்வளோ வருது?
ஆனால் ஒரு நாளைக்கு வந்துட்டுனா 2000 கடைக்கு ஒரு மூடைண்ணா, 1 2 3 3 செட்டுக்கு 3 மூடை ஓடுண்ணா.
ஓகே, சரிங்க.
3 மூடைங்கும் போது 7 3 21, 20 மூடை வாரத்துக்கு ஓடுங்கண்ணா.
வாரத்துக்கு 20 மூட்டை.
வாரத்துக்கு 20 மூடை ஓடுங்கண்ணா.
ஓகே
இன்றைக்கி மூட்டை ரேட்டு வந்துட்டு 1900 ரூபா போயிட்டு இருக்குண்ணா. 2000 ரூபா கணக்கு வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே.
அப்படிங்கும்போது 20 மூட்டைக்கு வந்துட்டு 40,000 ரூபாய்க்கு தீவனம் ஓடுது.
ம் ம்.
நம்ம இந்த மொதல் ஹேச்சரிங் யூனிட்டில் வந்துட்டு வாரத்துக்கு 10,000 குஞ்சு எடுக்கிறோம்.
ஓகே ஓகே
இதை உங்களுக்கு வந்துட்டு தீவன செலவு பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா தான்.
ஓகே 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 ஓகே
40லேருந்து 45 ரூபா வச்சுக்கோங்க. 45,000 ரூபா தீவன செலவு. மெயின்டெனன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 60 ரூபா கிடைக்கும்.
ஓகே.
நம்மளுக்கு சிக்கன் பார்த்தீங்கன்னா 12,000 சிக்கு கிட்ட வந்துடும்.
சரிங்க.
இதே 12,000 சிக்கன் நம்ம வெளியில் போய் எடுத்தோம்னா 70 84,000 ரூபா 7 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா.
ஓகே. 84,000 ரூபா அதுக்கான மதிப்பு.
ஒரு சில பண்ணையாளர்கள்லாம் வந்துட்டு 8 ரூபா 8,000 ரூபா அந்த ரேஞ்சு கொடுக்குறாங்க, ரேட்டில் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே. ஒவ்வொரு ரேட்டில் கொடுக்குறாங்க.
நம்ம 7 ரூபாய்க்கு எடுத்தனாலும் 84,000 ரூபா.
ஓகே ஓகே ஓகே
இதே நம்ம தாய்க்காடை நம்ம வளர்க்குறதுனால ஹேச்சரி கரண்ட் செலவு எல்லாம் போக வந்துட்டு ஒரு 30-35,000 ரூபா வாரத்துக்கு நம்ம இதிலே சேவ் பண்ண முடியும்.
ஓகே. சேவ் பண்ண முடியுது. ஓகே ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர்.
வாங்க இப்போ நம்ம ஹேச்சிங் யூனிட்டுக்கு போவோம். இது நம்ம ரெண்டாவது ஹேச்சிங் யூனிட்டு.
ஓகே, இதான் நம்மளோட ஹேச்சிங் யூனிட்டு.
ஆமாங்கண்ணா.
டிஸ்இன்ஃபெக்ட்டுக்காக காலை வாஷ் பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா. இது கண்டிப்பாக வேணுங்கண்ணா.
ஓகே ஓகே. இது இல்லைன்னா நோய்கள் தொற்று தாங்க அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்குங்கண்ணா. ஆமாம்
ஓகே. ஹேச்சிங் யூனிட்டுக்குள்ளே வந்தோடனே முதல்ல வந்து நம்ம இன்குபேட்டரை பற்றி பார்த்தோம்.
ஆமாம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் லோட் பண்ணிக்கிறத பற்றி சொன்னீங்க.
ஆமாங்க
கிட்டத்தட்ட ஒரு 48,000 எக்ஸ் வந்து லோட் பண்ண முடியும்.
ஆமாங்க.
அட் ப்ரெசென்ட்டில் எவ்வளோ லோட் பண்ணியிருக்கீங்க?
ஆனால் இப்போ இதில் வந்துட்டு மொத்தத்தில் 38,000 இருக்குங்கண்ணா. ஆமாம் ஆமாங்க.
38,000 லோட் பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு வந்து ஒரு 10,000 ஏற்றுவோம்.
ஓகே ஓகேங்க.
ஆமாங்கண்ணா.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். பார்த்தீங்கன்னா முட்டை எல்லாமே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பார்க்குறக்கு.
இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லியிருந்தீங்க?
ஆனால் 80லேருந்து 82% கன்ஃபார்மாக கிடைக்கும்.
கன்ஃபார்மாக கிடைக்கும்.
இது வந்துட்டு நம்ம அவங்க இன்குபேட்டர் நம்மளுக்கு செட் பண்ணி கொடுத்தவங்க உதவி ரொம்ப. அவங்க ரெகுலராகவே வந்துடுவாங்க.
ஓகே ஓகே, சப்போர்ட் பண்ணுறாங்க.
மந்த்லி ஒன் டைம் அவங்க சர்வீஸ் வந்து பார்த்து அவங்க என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம் எல்லாமே அவங்களே சொல்லிடுவாங்க.
ஓகே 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 ஓகே. இப்போ இதில் டேட் வாரியாக தான் போடுறீங்க இல்லைங்களா? இங்கே நிறைய டேட் குறித்து வச்சிருக்கிறத நான் பார்க்க முடியுது என்னால்.
ஆமாங்கண்ணா, எந்த டேட்லன்னா இது வந்துட்டு 31ஆம் தேதி நம்ம வெளியில் எடுக்கணும் அப்படின்னா இதுலேருந்து 14 நாளைக்கு முன்னாடி இதை ஏற்றிருக்கோம்னு அர்த்தம்.
ஓகே ஓகே, ஏற்றிருப்பீங்க.
இந்த இது பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி எடுக்க வேண்டியது.
Okay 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 ஓகே
அது இதுலேருந்து 14 நாள் கரெக்டாக ஒவ்வொரு டேட்டும் இருக்குங்கண்ணா. இந்த இது 6, இது 10ஆம் தேதி.
okay okay okay, ரைட்டுங்க.
அதாவது வந்துட்டு வாரத்துக்கு 2 தடவை. இது 6ஆம் தேதி எடுக்கிறோம்னா இது 10ஆம் தேதி எடுக்கிறோம், இது 13ஆம் தேதி.
ஓகே ஓகே, அதாவது பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே நோட் பண்ணிடுறீங்க டேட்ஸை இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், இல்லைன்னா மாறிடுங்க.
ஓகே,
வேறு ட்ரே மாற்றி வச்சுட்டா குஞ்சு பொறிக்காமல் போயிடுங்க. ஆமாம்
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. பிரதர், இப்போ இந்த முட்டை அப்படிங்கும்போது காடை முட்டை வந்து சிறுசும் இருக்கும், பெருசும் இருக்கும், மீடியம் சைஸும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆவரேஜ் ஒரே சைஸில் இருக்காது. அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி ஃபில்டர் பண்ணி எப்படி இன்குபேஷனுக்கு ஏற்றுறீங்க?
ஆனால் ஆக்சுவலாக இதை எப்படி சொல்கிறேன்னா புல்லட் முட்டைன்னு சொல்லுவோம் ஃபஸ்ட்டு.
ஆமாம், புல்லட் எக்ஸு.
புல்லட் எக்ஸ் அது வந்துட்டு உருண்டையாக சின்னமாக இருக்கும், அது ஏற்ற மாட்டோம்.
சரிங்க. ஓகே.
ரெண்டாவது வந்துட்டு ரெட்டைக்கரு முட்டைன்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
ஒரே முட்டையில் வந்துட்டு அதாவது நாட்டுக்கோழி முட்டை சைஸுக்கு வந்துடும். அதில் வந்துட்டு 2 கரு இருக்கும், அது ஏற்றக்கூடாதுங்க.
ம், ரெண்டு மஞ்சள் கரு இருக்கும். ஓகே ஓகே ஓகே,
அதே மாதிரி முட்டை தடவி பார்ப்போம்.
சரிங்க.
தடவி பார்க்கறது வந்துட்டு முட்டை ஓடு ஏதாவது லைட்டாக நொறுங்கி இருக்கும், அதை ஏற்றக்கூடாதுங்க.
ஓகே ஓகே ஓகே, விரிசலோ இதோ இருந்ததுன்னா அதை ஏற்றுறதில்ல.
அதை ஏற்றினோம்னா பக்கத்தில் உள்ள முட்டைக்கு பிரச்சனை வந்துடும்.
ஓகே ஓகே, அதையும் ஏற்ற மாட்டோம்.
அதனால அதுவும் ஏற்றக்கூடாது, ஏற்ற மாட்டோம். அது பூரா கழிச்சிருவோம்.
ஓகே
அது எப்படியும் 5% போயிடும்.
ஓகே ஓகே
100க்கு 5% வந்துட்டு சின்ன புல்லட் முட்டை, ரெட்டைக்கரு முட்டை, இந்த ஓடு உடஞ்சிருக்கும், அதெல்லாம் போயிடும்.
ஓகே, அதெல்லாம் கழிஞ்சது போக தான் நம்ம ஏற்றுறோம். அதில் வந்து ஒரு 80% நமக்கு வந்து ஹேச்சிங் ரிசல்ட் இருக்குது.
நம்மளுக்கு ஹேச்சிங்கிறது கரெக்ட்.
ஓகே பிரதர், இப்போ ஹேட்ச் ஆன சிக்ஸை பார்த்துடலாங்களா?
ஆமாம், பார்க்கலாம்.
ஃபுல்லாக எக்ஸ் லோட் ஆயிருக்கு இல்லைங்களா?
ஆமாம், இதில் வந்துட்டு எக்ஸ்லோடாக இருக்குது.
சரி,
இப்போ இதில் இன்னைக்கு வந்து நம்ம குஞ்சு எடுக்கிற டைம் ஹேட்ச் ஆனது.
ஹேட்ச் ஆனது. Okay okay okay.
இது ஒவ்வொன்றையும்.
எவ்வளோ 48,000 முட்டை வைக்கிறீங்க அப்படின்னா சிக்ஸ் வந்து எவ்வளோ கிடைக்குதுங்க பிரதர்? சுமாராக
ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு 80% வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்குங்க.
80% வரைக்கும் கிடைக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
ஹேச்சிங் ரேஷியோ நல்லாவே இருக்குது இல்லைங்களா? ஓகே, இப்போ இதில் வந்து எவ்வளோ ஹேட்ச் ஆயிருக்குங்க இன்றைக்கி?
ஆனால் இன்னைக்கு வந்துட்டு 5600 குஞ்சு வந்திருக்கும்.
5600.
5600 குஞ்சு வந்திருக்குங்க.
சரி சரி சரி. குஞ்செல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இன்றைக்கி தான் எடுத்திருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம், இன்னைக்கு தான் 0 டே.
இன்றைக்கி தான் சிக்ஸ், இன்றைக்கி தான் 0 டே 1.
ஆமாம் ஆமாம், டே 1, டே 1. ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ எவ்வளோ நேரம் வந்து இதில் வச்சுருப்பீங்க? இது ட்ரையர் தான் இல்லைங்களா உங்களோடது?
நான் இது ட்ரையர் தானே.
ஓகே, எவ்வளோ நேரம் வச்சுருப்பீங்க? அதுக்கப்புறம் எப்போ எடுத்து ப்ரூடிங்க்கு மாற்றுவீங்க?
இது இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் ப்ரூடிங்கு கொண்டு வருவோம். இப்போ இந்த ட்ரேயில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
Okay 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 okay. Trays எடுத்தோடனே நம்ம அதை ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரூடிங் கொண்டு போயிடுறோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாண்ணா, ஆமாங்கண்ணா,
ஓகே ஓகே. எல்லாமே சிக்ஸ் தான்.
எல்லாமே சிக்ஸ் தானே. இதில் எல்லாத்துலேயுமே சிக்ஸ் தான்.
ஓகே ஓகே ஓகே. சிக்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப அற்புதமாக இருக்குது.
கூப்பிட்டா ஒடியாந்துருவாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க.
கூப்பிட்டா ஓடியாந்துருவாங்களா?
ஆமாங்க.
சரி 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 சரிங்க. நம்மகிட்ட வந்து மாதத்துக்கு ஒரு முறை ஹேட்ச் ஆகுதா, இல்லை வாரத்துக்கு ஒரு முறை ஹேட்ச் ஆகுதா, எந்த டேட்டில் ஆகுது, எவ்வளோ சிக்ஸ் மினிமம் வந்து நம்மகிட்ட ஹேட்ச் ஆகுது, அதை பற்றி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்மளுக்கு வந்துட்டு நான் வாரத்துக்கு 2 தடவை ஹேச்சிங்ண்ணா.
ஓகேங்க.
இன்குபேட்டரில் வந்துட்டு 14 நாள் இருக்கும்.
ஓகே
வாரத்துக்கு 2 தடவை, அதாவது வந்துட்டு நம்ம இப்போ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிறோம், அதுக்கு அடுத்த ஹேச்சிங் வந்துட்டு வியாழக்கிழமை.
ஓகே. சரிங்க.
ஆமாங்க.
இப்போ வாரத்தில் 2 முறை வந்து ஹேச்சிங் இருக்குது.
வாரத்துக்கு நம்ம வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு 28 நாள்னா ஒரு காடையோட இது.
எந்தெந்த டேஸில் கிடைக்குது பிரதர்?
இப்போ நம்ம வந்துட்டு ஆமாம், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுத்தோம்னா அடுத்த 28ஆம் நாள் வந்துட்டு 4 வாரம் கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை.
ஓகே ஓகே. இன்குபேஷன் பீரியடு. சரிங்க. மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை வருது.
ஆமாம், திங்கள் செவ்வாய் மார்க்கெட்டிங் போவோம்.
ஓகே ஓகே ஓகே.
அதை பிளான் பண்ணி 29வது நாள் வந்துட்டு நம்ம மார்க்கெட்டிங் கொண்டு வராப்புல வாரத்தில் 2 தடவை வைப்போம்.
ம் ம்.
இப்போ வந்துட்டு இது வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிறோம்னா அடுத்தது வந்துட்டு வியாழக்கிழமை எடுப்போம்.
ஓகே ஓகே. ம். Okay okay.
வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் மார்க்கெட்டிங் போவோம்.
மார்க்கெட்டிங் போகும். Okay okay.
அது 4 வாரம் கழிச்சு, அந்த 28 நாள் கழிச்சு.
அதான் அந்த 28 நாள் அது சைக்கிள் ஆனதுக்கப்புறம்.
ஆமாம், அதுக்கு தகுந்தாப்புல முட்டையும் லோடிங் பண்ணுவோம்.
ஓகே ஓகே ஓகே. முட்டை லோடிங் எப்படி தான் வைக்கிறீங்க?
வாரத்துக்கு 2 தடவை லோடிங்கு, வாரத்துக்கு 2 தடவை குஞ்சு எடுக்கும்.
ஓகே. ஹேச்சிங்கு அந்த மாதிரி.
ஆமாங்கண்ணா. ஆமாம்.
Okay okay brother. Brother என்ன ஜாலியாக சமணக்கால் போட்டு உட்காந்துட்டீங்க, குஞ்சுகளோட குஞ்சுகளா ஐக்கியம் ஆயிட்டீங்களே
அந்த சின்ன பிள்ளைங்களோட விளாட்ற சுகமே தனிதாங்க.
அப்படிங்கிறீங்களா?
கூப்பிட்டோன்னா நம்ம நோக்கி ஒடியாந்துரும்.
கூப்பிடுங்களா பார்ப்போம். வாவ், குரல் கொடுத்தோன்னே எல்லாம் ஒடியாருதுங்க உங்களை சுற்றியும்.
அது டே ஓ தான் ஆகுது, ஆனால் அதோட வேகம் மட்டும் பார்த்துங்க எவ்வளோ வேகத்தில் இருக்குன்னு.
ஓகே. இப்போதான் வெளி உலகத்தவே அது பார்க்குது, ஆனால் உங்களை பார்த்தோன்னே ஒடியாருது அந்த குரலுக்கு.
ஆமாங்க, எல்லாம் ஆசையாக ஓடியாரும்.
ஓகே ஓகே
இது வந்து டே ஓல்டு சிக்கனா, அதான்
சரிங்க. இப்போ டே ஓல்டு அப்படிங்கிறது வந்து ஹேட்ச் ஆனதுலேருந்து உடனடியாக நம்ம கொண்டு வந்து ப்ரூடிங்கில் இறக்கியிருக்கோம் இல்லைங்களா?
அங்கே உடனடியாக இறக்கியாச்சு.
எவ்வளோ நாளைக்கு வந்து நம்ம இந்த ப்ரூடிங் செட்டப்பில் வச்சுருப்போம் பிரதர்?
ஆனால் இது வந்துட்டு 7 நாள் கேஸ் ப்ரூடிங்கே ஓடுங்கண்ணா.
ஓகே, கேஸ் ப்ரூடிங் தான்.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே.
அதுலேயே மெயின்டைன் பண்ணி 7 நாள் வச்சுக்குவோம்.
கிட்டத்தட்ட 7 நாள் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
7 நாள் வச்சுக்குவோம். இது மழை காலம் குளிர்காலம் வந்துருச்சுன்னா இன்னும் 2-3 நாள் சேர்த்து இதே ப்ரூடிங் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
பண்ணுவோம்.
ஏன்னா அது 11 நாளைக்கு 12 நாளைக்கு அப்புறம் தான் அதோட ரெக்கை முளைக்க ஆரம்பிச்சு அது வெளியில் வர்ற ஹீட்டை வந்துட்டு அது உடம்பு குளிரில் வந்துட்டு தாங்குற அளவுக்கு வந்துருங்க.
ஓகே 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 ஓகே.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
இப்போ என்னோட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கோழிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சுக்கு வந்து ஒரு வாட்ஸுங்கிற கணக்கில் நம்ம ப்ரூடிங் போடுவோம்.
ஆமாங்க.
இப்போ காடைக்கு என்ன மாதிரியான வாட்ஸ் கணக்கில் போடுறோம் நம்ம?
ரேஷியோ 5க்கு 1ன்னு மாற்றிங்கண்ணா.
5க்கு 5க்கு 1 வாட்ஸ்.
5க்கு 1, 5க்கு 1 வாட்ஸ். அதாவது வந்துட்டு இந்த ரூம் டெம்பரேச்சர் அப்படி வைக்க வேண்டாங்க.
ஓகே ஓகேங்க.
இந்த ரூம் டெம்பரேச்சர் வந்துட்டு 37 டிகிரிக்கு மேலே இருக்கணும் மொதல் 7 நாள்.
சரிங்க. ஓகே
நம்ம வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம ஆக்சுவலாக அந்த ஒரு மீட்டர் வச்சு செக் பண்ணுவோம்.
ஓகே ஓகே ஓகே.
அது நம்மளுக்கு தேவையில்லைங்கண்ணா.
சரிங்க.
பரவலாக நின்றுச்சுனாவே டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம்.
மெயின்டைன் ஆகுதுன்னு எடுத்தோம்.
சப்போஸ் இதில் வந்துட்டு ஹீட் ஓவர் ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல பொட்டலாக இருக்கும், எல்லாமே வந்துட்டு தகரத்தை சுற்றி போய் நின்றோம், கார்னரில் போய் நின்றோம்.
ஓகே. ம் ம் ம். ஆமாம், அந்த கார்னரில் போய் நின்றோம். சூட்டுக்காக ஒன்று மேலே ஒன்று ஏறி உட்காந்துரும்.
ஆமாம், ஒன்றுமே. இதே வந்து ஹீட்டு கம்மி ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல மட்டும் கொஞ்சோண்டு ஹீட் வருங்கன்னா எல்லாம் இந்த இடத்துல வந்து அடைஞ்சிரும்.
Okay okay ஓகே ஓகே ஓகே.
நம்ம வந்து இதை வந்து நம்ம பரவலாக மெயின்டைன் பண்ணணும்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ எனக்கு என்னன்னா அந்த குஞ்சுக்கெல்லாம் உங்கள் கை மேலே கால் மேலே ஏறி ஆடுறதை பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது இல்லைங்களா?
தவி விளையாடு நல்லா நல்லா பண்ணுங்க. ஆமாங்கண்ணா. இப்போ இதில் வந்து 2100 உருப்படி இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
இது நல்லா மெயின்டைன் பண்ணால் அப்படியே காப்பாற்றிடலாம், ஒன்றும் காப்பாற்றிடலாம்.
அப்படியே காப்பாற்றிடலாம், மார்டாலிட்டி ரேஷியோ எல்லாம் காப்பாற்றிடலாம்.
மார்ட்டாலிட்டி ரேஷியோ எல்லாம் காப்பாற்றிடலாங்க.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர்.
இப்போ நீங்கள் பார்க்கலே தெரியும் எனக்கு உள்ளே எவ்வளோ வேர்த்து ஊற்றுதுன்னு ஹீட்டு.
ஆமாம் ஆமாம், ஹீட்டு பயங்கரமான வேர்வையாக இருக்குது, ஹீட்டு.
இதே நீங்கள் வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹீட்டு இருக்காது. அந்த ஹீட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்காக நம்ம உள்ள ஒரு தனியாக ஒரு ரூமே ஜென்ரேட் பண்ணுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. வெளியில் தார்பாய் இல்லாமல் உள்ள ஒரு தார்பாய் போட்டு ஒரு ரூமை ரெடி பண்ணுறோம்.
உள்ளே ஒரு ரூமே ஜென்ரேட் பண்ணுறோம். ஆமாங்க ஆமாங்க.
ஓகே பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ரைட்டுங்கண்ணா.
நம்ம அப்படியே வெளியில் வந்துடலாம், ஏன்னா ஹீட்டாகவும் இருக்குது, முடியாது.
இதுக்கு மேலே முடியாது என்னால்.
ஓகே, வாங்க வாங்க.
ரைட்டுங்கண்ணா.
இப்போ இது ப்ரூடிங்க்கு அடுத்த ஸ்டேஜ் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, இது ப்ரூடிங் கார்டு.
எவ்வளோ நாட்கள் ஆயிருக்கு பிரதர் இதில்?
இது 8வது நாள்ண்ணா. 8வது.
ஓகே, சுற்றி வர வந்து தார்பாய் போட்டு நீங்கள் கவர் பண்ணியிருக்கீங்க டோட்டலாக.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
ஷெட்டுக்குள்ளேயும் ஷெட்டுக்கு வெளியிலையும் தார்பாய் இருக்குது
உள்ள இது வந்து டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்காக.
மெயின்டைன் பண்ணுறதுக்காக. ஓகே ஓகே, 7 நாட்கள் ஆயிருக்குங்களா?
இது 7 நாள் முடிஞ்சிருச்சு, 8வது நாள் இன்னைக்கு.
ஓகே ஓகே ஓகே. குஞ்சுகள் பார்க்குறக்கு அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி சரிங்க. எவ்வளோ குஞ்சுகள் விட்டுருக்கோம் பிரதர் இதில்?
ஆனால் மொத்தம் ரெண்டு ப்ரூடிங் போட்டிருக்கோம். இதில் 2500, அடுத்ததில் 2500.
ம் ம். ஓ, அந்த அளவுக்கு இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க
பிரதர் இப்போ சொல்லுங்கள், இப்போ 7 நாட்களுக்கு இதோட வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்குது? ஆரோக்கியமானதாக இருக்கா? நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா?
ஆமாங்க.
அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆனால் இதோட வளர்ச்சி விதத்தை பொறுத்த வரைக்கும் மொதல் 7 நாள் வந்துட்டு அதோட மார்ட்டாலிட்டியை பொறுத்து, டெம்பரேச்சரை பொறுத்துங்கண்ணா.
ஓகே ஓகே.
நம்ம வந்துட்டு ஒழுங்காக டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணாமல் விட்டுருந்தோம்னா மார்ட்டாலிட்டி கூடி இருக்கும், வளர்ச்சியும் குறைஞ்சிருக்கும்.
ம். ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ஈவனாக இருக்குது.
ஈவனாக இருக்குது அதோட சைஸ் எல்லாமே.
அப்படிங்கும்போது வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த 1 வீக்கும் வந்து அந்த டெம்பரேச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே,
மெயின்டைன் பண்ணலைன்னா உங்களுக்கு வந்துட்டு அன்ஈவன் ஆயிரும், அன்ஈவன் ஆயிரும்.
அன்ஈவனாக போயிடும். ஓகே, இப்போ இந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த ப்ரூடிங் பல்ப் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா?
ரெண்டாவது ஆமாம் ஆமாங்க ஆமாம். இது வந்து கேஸ் ப்ரூடிங் பண்ணுறாங்க.
கேஸ் ப்ரூடிங் தான். Okay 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 okay.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த தரையில் ஈரமே இருக்காது பாருங்க.
ஆமாம், தரையில் ஈரம் இல்லை.
ஒரு சில பேர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, தரையில் ஈரம் பட விட்டுருவாங்க. அந்த ஈரம் பட்டுருச்சுனாவே வந்துட்டு அதோட குரோத் குறைஞ்சிடும், ரைஸ் ஆயிரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. குஞ்சுகளோட மார்டாலிட்டி வந்து இதாயிரும். ஓகே பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அடுத்த ஸ்டேஜ் பார்த்துடலாங்களா
கண்டிப்பாங்க.
பிரதர்? பார்த்தீங்கன்னா முதல்ல நம்மளோட தாய் கடைகளை பார்த்தோம்.
ஆமாங்க
அடுத்ததாக நம்மளோட இன்குபேட்டர் ரூமுக்கு கூப்பிட்டு போனீங்க.
ஆமாங்க
நம்மளோட முட்டைகள் லோட் பண்ணிக்கிறத பார்த்தோம், சிக்ஸ் இறங்கி இருக்கிறதையும் பார்த்தோம்.
ஆமாங்க.
அடுத்ததாக ப்ரூடிங் போடுறது எப்படி, இன்னைக்கு இறங்கின குஞ்சுகளை வந்து எப்படி ப்ரூடிங் போடுறோம் அப்படிங்கிற செட்டப்பையும் பார்த்துட்டோம்.
ரைட்டுங்க.
அடுத்ததாக இப்போ வந்திருக்கிற நம்ம இது வந்து என்ன ஸ்டேஜ், எதுக்காக இங்கே வந்திருக்கோம்?
இப்போ வந்துட்டு நம்ம கடைசி ஸ்டேஜில் இருக்கோண்ணா.
ஓகே,
இது வந்துட்டு 28 நாள் முடிஞ்சது.
28 நாட்கள் முடிஞ்சது.
ஆமாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு மார்க்கெட்டிங் போகிறது இது.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு நெருக்கி ஒரு 700 800 ஏற்றியாச்சு.
ஓகே ஓகேங்க.
ஏன்னா நம்மளுக்கு அந்த வெயிட் வந்துருச்சுன்னா நம்ம எடுக்க எடுக்க நம்மளுக்கு தீவன செலவு குறையும்.
ஓகே ஓகே, குறையும். ஓகே,
அதனால முறையான வெயிட் வந்தோடனே எடுத்துருவோம்.
இப்போ இந்த 28 நாட்கள் ஏற்றுறோம் இல்லைங்களா, டைரெக்டாக மீட்டுக்கு தான் ஏற்றுறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஒருவேளை 28 நாட்களை தாண்டி 30 நாட்கள் ஆயிடுச்சுன்னா என்ன நடக்கும் பண்ணையில்?
ஆனால் அதில் தீவனம் கூட போயிடும்.
நம்மளோட லாபம் குறையும்.
முதல் லாபத்தில் வந்துட்டு அடியாக ஆரம்பிச்சிடும். 30 நாள் வரைக்கும் மோஸ்ட்லி நம்ம 25வது நாளே எடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
Okay okay okay
நான் Mostly 25வது நாளே எடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
okay okay. சரிங்க.
25, 28 நாளை தாண்டிடுச்சுன்னா வந்துட்டு நம்ம எப்போ உள்ள இதோட வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தீவனம் கூட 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 இன்னும் ஒரு 10 நாள் போயிடுச்சுன்னா அது பேரண்ட் ஆயிரும், தாய் கடை ஆயிரும்.
ஓகே, அது பேரண்டாகவே மாறிடும்.
ஆமாம், தாய் கடை ஆயிரும், தாய் கடை ஆயிரும்.
ஆமாம். Okay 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 brother.
ஆமாங்க ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எவ்வளோ சிக்ஸ் இருக்குங்க இப்போ நம்மகிட்ட? எவ்வளோ விற்பனைக்கு ரெடியாக இருக்குது?
ஆனால் இதில் வந்துட்டு 4935 இறக்குனதுங்கண்ணா.
Okay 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 ஓகே.
இப்போ அந்த பேலட்லேயே போட்டிருப்போம். உங்களுக்கு பின்னாடி ஒரு பேலட் இருக்குது, அதிலே போட்டிருப்போம்.
இதில் வந்து எண்ணிக்கை போட்டிருக்கிறோம்.
ஆமாம், எவ்வளோ இறக்கியிருக்கு, ஒரு நாளைக்கு எவ்வளோ இறந்துருக்கு, எல்லா ரிசல்ட்டும் அதிலே வந்துடும்.
சரி சரிங்க. எல்லாமே இதில் கொடுத்துட்றோம்.
ஆமாம், அதில் வந்துட்டு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் காடையெல்லாம் ஏற்றிருப்போம்.
ஓகே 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 ஓகே.
ஏற்றுனது போக வந்துட்டு இப்போ வந்துட்டு 2900 3000 காடை இருக்கும் இப்போதைக்கு. ஆமாம் ஆமாங்க.
இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 3000 கடைகள் இருக்குது இல்லைங்களா?
இது நாளைக்கு வெளியாயிரும்.
பிரதர், இது எப்படி ஹோல்சேலில் கொடுக்குறோமா, ரீட்டைலில் கொடுக்குறோமா, என்ன ப்ரைஸுக்கு போய்கிட்டு இருக்கு 28 நாள் காடைகள்?
ஆனால் இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 43 44 போய்கிட்டு இருக்குங்க.
43, 44.
ஆமாம், நம்ம வந்து கடைகளுக்கு இறக்குறது அது வந்துட்டு மார்க்கெட் ரேட்டு கூடிக்கிட்டே இருக்கும், சீசனை பொறுத்து கூடும்.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து பேப்பர் ரேட்டு தாங்க, பேப்பர் ரேட்டு.
இது பேப்பர் ரேட்டு தான் இல்லைங்களா? பிராய்லர் மாதிரியே பேப்பர் ரேட்டு தான்.
ஆமாங்க ஆமாங்க
ஓகே பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 28 நாட்கள் நம்ம வளர்த்து அதை வந்து ஒரு 40 ரூபா 43 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆமாங்க
இதில் வந்து குஞ்சோட செலவும் அடக்கம், தீவன செலவும் அடக்கம், ஆள் கூலியும் அடக்கம், நம்மளோட கரண்ட் செலவும் அடக்கம், இத்தனையும் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க. கரண்ட் செலவு ஆமாங்க.
இதையும் தாண்டி அது லாபகரமான தொழிலாக இருக்கா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக லாபகரமான தொழில் தாங்க.
ஓகே
இது வந்துட்டு நம்ம ஒரு குஞ்சு வந்துட்டு இறக்கி டே 1லேருந்து இறக்கி இப்போ 1000 காடை கணக்கு வச்சுக்கோங்க.
ஓகேங்க. ஓகே.
டே 1ல இருந்து இறக்கி 28 நாள் வளர்க்குற வரைக்கும் 9 மூடை தீவனம் எடுக்குங்க.
9 மூட்டை.
9 மூடை தீவனம் எடுக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
9 2 18,000 ரூபா. இப்போ வந்துட்டு 1000 குஞ்சு ரேட்டு 7 ரூபா, மினிமம் 7 ரூபா வச்சுக்கோங்க.
ம் ஓகே.
18 18 25ங்க.
ஆ 25 ஆகுது.
ப்ரூடிங் செலவு, லேபர் செலவு, இதுக்கு போகிற லைட்லாம் பெரிய செலவு, LED light தான் யூஸ் பண்ணுறோம். அதனால பெரிய கரண்ட் செலவுன்றது வந்துட்டு குஞ்சு வளர்க்குறதுக்கு ரொம்ப செலவாகாதுங்க.
ஓகே. செலவாகாது. ஓகே
மொத்தத்தில் வந்துட்டு 30 32 ரூபாயில முடிஞ்சிடும்.
ஓகே.
அப்படிங்கும்போது நம்ம அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவு கொஞ்சம் இருக்குது.
அது ஒரு 2 ரூபா கழிச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
அப்போ ஒரு குஞ்சுக்கு வந்து ஒரு 8 ரூபா.
குறைஞ்சது 8 ரூபா, 7 to 8 ரூபா கண்டிப்பாக கிடச்சிருங்க ஒரு கார்.
இது ஒரு சரியான எஃப்சிஆர்னு நினைக்கிறீங்களா? இது போதுமான அளவுக்கு ஒரு லாபகரமானதாக இருக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்துட்டு சின்ன குவான்டிட்டியாக பண்ணும்போது நம்மளுக்கு பெருசாக லாபம் வர்ற மாதிரி தெரியாதுங்க. இது மாதிரி வந்துட்டு ஒரு தடவை 4000 5000 இறக்கும்போது 25,000 ரூபா செலவு ஆகுங்க.
ஓகே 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 ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் இருக்குது.
சரிங்க.
அதாவது காடை இங்கேருந்து எடுத்து ஒவ்வொரு கடைகளுக்காக கொண்டு போய் ஸ்பெண்ட் பண்ணுறது, டிரைவரு, வண்டி, வெஹிக்கிள், அது செலவு, அது எல்லாம் போக வந்துட்டு கண்டிப்பாக ஒரு காடைக்கு வந்துட்டு 7 ரூபாயிலேருந்து 8 ரூபா கண்டிப்பாக கிடைக்குங்க.
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
அதுவே போதுமான ஒரு லாபகரமான ஒரு தொழிலாக இருக்கும்.
கண்டிப்பாக. இல்லைன்னா இது வந்துட்டு அப்படியும் பண்ண முடியாது.
Okay ஓகே ஓகே okay.
sometime வந்துட்டு ரேட்டு இறங்கிரும். 35 ரூபாய்க்கு ரேட் இறங்கும், 50 ரூபாய்க்கும் ரேட் ஏறும். அது வந்துட்டு நம்ம ஆவரேஜ் பண்ணிக்கணும். ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரி ஆவரேஜ் பண்ணும்போது ஒரு காடைக்கு 7 ரூபாங்கிறது கண்டிப்பாக நின்றும்.
ஆவரேஜ் பண்ணிக்கணும். ஓகே ஓகே.
எல்லாருக்கும் லாபகரமான தொழில் தான்.
லாபகரமான ஒரு தொழிலாக இருக்குது. ஓகே பிரதர், எவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பண்ணையை ரொம்ப அற்புதமாக சுற்றி காமிச்சிங்க. ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் காமிச்சிங்க.
ரைட்டுங்க,
தாய்க்கோழிகள் முட்டை எடுக்கிறது, குஞ்சுகள் ஹேட்ச் ஆகிறது, அதுக்கப்புறம் ப்ரூடிங் செட்டப்பு, அப்புறம் வளர்ந்துட்டு இருக்க க்ரோயிங் ஸ்டேஜ், அதுக்கப்புறம் சேல்ஸுக்கு வர ஸ்டேஜ் எல்லாமே அற்புதமாக காமிச்சிட்டீங்க, விளக்கமாக சொல்லிட்டீங்க.
ரைட்டுங்க. ஆமாங்கண்ணா. ரைட்டுங்க.
இப்போ இந்த குஞ்சுகள் விற்பனையை பற்றி பேசுவோம்.
ஆமாங்க.
குஞ்சுகள் எங்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம், டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோமா இல்லையா, அந்த குஞ்சுகளோட விலை நிலவரம் என்ன, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
ஆனால் இப்போ குஞ்சு வந்துட்டுனா நம்ம ரொம்ப லாங்குக்கு பண்ணுறது இல்லைங்கண்ணா.
ஓகே ஓகே.
ஒரு அதிகபட்சம் ஒரு 60 கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே தான் பண்ணுறோம்.
சரிங்க.
ஏன்னா வந்துட்டு நம்மளே வந்துட்டு டெலிவரி கொடுத்துட்றோம்.
ஓகே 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 ஓகே.
அதிகபட்சம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டிரைவிங்லேயே டெலிவரி கொடுத்துட்றோம். பண்ணையாளர் வந்துட்டு நம்மள்ட்ட கேட்டாங்கன்னா டெலிவரி சார்ஜ் நம்ம வேனில் ஏற்றி நம்ம கொண்டு வரணும்னா 1 ரூபா கூட வச்சுருவோம்ண்ணா. 8 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுப்போம்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
அவங்களே நம்ம பண்ணையில் வந்து எடுத்துட்டாங்கன்னா 7 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துருவோங்கண்ணா சிக்கு.
ம். ஓகே ஓகே. 7 ரூபாய்னா நம்ம வந்து சிக்கு டே ஓல்டு கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாண்ணா. 1000 சிக்கு எடுக்கிறாங்கன்னா ஒரு 20-30 சிக்கு கூட தான் போட்டு அனுப்புவோம். ஏன்னா போகிற வழியில் வந்துட்டு ஏதாவது ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ, அது வந்து நம்ம ப்ளஸ்ஸாக கொடுத்துட்றோம்.
அதனால வந்துட்டு ஒரு 30 சிக்கு எக்ஸ்ட்ராவே வச்சு அனுப்புவோம்.
ஓகே ஓகே. ஷார்ட்டேஜ் வராமையோ இல்லை மார்ட்டாலிட்டி நடக்காமையோ இருக்கிறதுக்காக வந்து நம்ம அதை எக்ஸஸாகவே கொடுத்துட்றோம்.
வராங்க. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஓகே பிரதர், இப்போ உங்களோட தொடர்பு என்ன இங்கே கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ரைட்டு.
சிக்ஸ் தேவைப்படுறவங்களோ இல்லை வந்து கறி தேவைக்காக காடை தேவைப்படுறவங்களோ உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஒருவேளை வீட்டில் வளர்த்தணும், ஆசைக்காக வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு 10 காடை கேட்டாங்கன்னா கிடைக்குமா உங்ககிட்ட?
கண்டிப்பாக கிடைக்குங்கண்ணா. கண்டிப்பாக கிடைக்குங்கண்ணா. அதெல்லாம் வந்து
ஏன்னா நம்ம பண்ணைக்காரன் நேயர்கள் யாராவது பார்த்துட்டு விருப்பப்பட்டு கேட்டாங்கன்னா அவங்களுக்காக பண்ண முடியுங்களா?
கண்டிப்பாக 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 பண்ணி கொடுக்கலாம். ஆனால் ரொம்ப தூரத்துல இருந்து வர்றவங்க அதை கொண்டு வரது சிரமப்படுவாங்க.
ஓகே.
பக்கத்தில் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை.
சிரமப்படுவாங்க, பக்கத்துலேயே இருந்தால் கொடுக்க முடியும் நம்மளால.
வில்லேஜ் இப்போ நம்ம மாவட்டம் Sivagangai மாவட்டம், புதுக்கோட்டை பிரச்சனை இல்லை, மதுரை பிரச்சனை இல்லை, அறந்தாங்கி பிரச்சனை இல்லை.
ஓகே, சரிங்க. ஓகே
அதை தாண்டி கொண்டு வரதுனா கொஞ்சம் சிரமம், அவங்களுக்கு சிரமம், நம்மளுக்கு சிரமம் இல்லை.
ஓகே. நம்ம சர்க்கிளில் இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆமாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க பிரதர். உங்களோட பண்ணை பார்த்தது எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது.
ரைட்டுங்கண்ணா.
நம்மளோட பண்ணையானது மென்மேலும் வளரணும். நீங்கள் நிறைய குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி நிறைய பண்ணையாளர்களை வளர்க்கணும், அவங்கள ஊக்குவிக்கணும்னு சொல்லி நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
ரைட்டுங்கண்ணா. ரைட்டுங்கண்ணா.
ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.
மிக்க நன்றி. மிக்க நன்றிங்கண்ணா.